வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா தோல்வி எதிரொலி, கண்ணீர் விட்டு கதறிய சுப்மன் கில், சிஎஸ்கேவை வீழ்த்துவது இனி கடினம்தான், பரபரப்பு பேட்டி. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ipl தொடரில் குஜராத் அணிக்கு எதிரான லீக் போட்டியில் சிஎஸ்கே அணியானது அறுபத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வென்று இமாலய வெற்றியை பதிவு செய்து உள்ளது. இந்த போட்டியின் இரண்டாவது பந்திலேயே குஜராத் அணியின் சாய் கிஷோர் ஒரு பெரிய தவறை செய்தார். அந்த ஒரு தவறால் போட்டியில் முன்னிலை பெறும் வாய்ப்பை இழந்த குஜராத் அணியானது கடைசி வரை சிஎஸ்கே அணியை எந்த வகையிலும் சமாளிக்க முடியாமல் படுதோல்வி அடைந்து கொள்ளது. இந்த போட்டியில் குஜராத் அணி டாஸை வென்று பவுலிங்கை தேர்வு செய்தது. சிஎஸ்கே அணிக்கு ரச்சின் ரவீந்திரா, ruturaj கெய்க்வாட் துவக்கம் அளித்தார்கள். முதல் ஓவரின் இரண்டாவது பந்தில் ruturaj கெய்க்வாட் ஒரு கேட்ச் கொடுத்தார். பந்து அவரது பேட்டில் எட்ஜாகி ஸ்லிப் திசையில் சென்று இருந்தது. ஸ்லிப்பில் நின்று இருந்த சாய் கிஷோர் கைக்கு வந்த பந்தை தவறவிட்டார். அந்த கேட்ச் நழுவியதால் ஒரு வாய்ப்பு பெற்ற ruturaj கெய்க்வாட் அவர்கள் சிஎஸ்கே பேட்டிங் வரிசையில் பனிரெண்டாவது ஓவர் வரை களத்தில் நின்றார். அவரை சுற்றி ரச்சின் ரவீந்திரா, ரஹானே, சிவம் துபே ஆகியோரும் பேட்டிங் செய்தார்கள். டக் அவுட் ஆகியிருக்க வேண்டிய ruturaj கெய்க்வாட் அவர்கள் முப்பத்தி ஆறு பந்துகளில் நாற்பத்தி ஆறு ரன்களையும் சேர்த்தார். அவர் அதிக ஸ்ட்ரைக் ரேட்டில் ரன் குவிக்கவில்லை என்றாலும் ஐந்தாவது ஓவர் வரை குஜராத் அணியால் முதல் விக்கெட் வீழ்த்த முடியாமல் போனது. அந்த இடைவெளியில் மற்றொரு துவக்க வீரரான ரச்சின் ரவீந்திரா இருபது பந்துகளில் நாற்பத்தி ஆறு ரன்களை குவித்தார். ரஹானே பனிரெண்டு ரன்கள் மட்டுமே எடுத்த போதும் சிவம் துபே இருபத்தி மூன்று பந்துகளில் ஐம்பத்தி ஒரு ரன்களை குவித்தார். சமீர் ரிஸ்வி கடைசி இரண்டு ஓவர்களில் ஆறு பந்துகளில் பதினான்கு ரன்களையும் குவித்தார். இருபது ஓவர்களில் சிஎஸ்கே அணி ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூத்தி ஆறு ரன்களையும் குவித்தது. அடுத்து பேட்டிங் செய்த குஜராத் அணியானது முதல் ஐந்து ஓவர்களில் இரண்டு துவக்க வீரர்களையும் இழந்தது. துவக்க வீரர் சுப்மன் கில் எட்டு ரன்களிலும் விருத்திமான் சஹா பதினேழு ரன்களிலும் ஆட்டமிழந்தார்கள். சிஎஸ்கே செய்யாத தவறை குஜராத் அணியும் இந்த போட்டியில் செய்தது. அந்த அணியானது அதன் பின் ரன் குவிக்க முடியாமல் திணறினார்கள். சாய் சுதர்சன் மட்டும்தான் முப்பத்தி ஏழு ரன்களை எடுத்து நிதானமான ஆட்டம் ஆடியதும் அந்த அணியின் தோல்விக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. குஜராத் அணியானது இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூத்தி நாற்பத்தி எட்டு ரன்கள் மட்டுமே எடுத்தது. சிஎஸ்கே அணி அறுபத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் மிகப்பெரிய வெற்றியையும் பதிவு செய்தது. மேலும் இந்த தோல்வி குறித்து பேசிய குஜராத் கேப்டன் சுப்மன் கில் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிஎஸ்கேவுக்கு எதிரான இந்த போட்டியில் யார் கேப்டன் என்று சரியாக எங்களுக்கு தெரியவில்லை. ஒரு பக்கம் ruturaj அவர்கள் ஃபீல்டிங் செட் பண்றாரு, மற்றொரு பக்கம் தல தோனி ஃபீல்டிங் செட் பண்றாரு. இதனால எங்கு பந்தை அடித்தாலும் விக்கெட்டாக மாறுகிறது என்று சுப்மன் கில் அவர்கள் கண்ணீருடன் கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.